ஆண்டவருக்காக வாழ்வோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருக்காக வாழ்வோம். இந்த உலகில் வாழ்வது எதற்குன்னா ஆண்டவருக்காக தான் வாழணும். பழைய ஏற்பாட்டிலே ரெண்டு மக்கபேயில் வாசிக்கிறோம் அல்லவா? மறைநூல் அறிஞர்கள் ஒருவர் எலயாசர் பன்றி இறைச்சியை உண்ணும்படி அவர்களை கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர் என்ன சொல்றார் பாருங்க, பன்றி இறைச்சியை உண்டு தீட்டுப்பட்டு என் கடவுளுடைய நாமத்தை அவசங்கைப்படுத்துவதை விட, அவர் சொல்கிற வார்த்தை, மாசுபடிந்தவராய் வாழ்வதை விட மதிப்புடையவராய் இறப்பதை தேர்ந்து கொண்டு இறைச்சியை வெளியே துப்பிவிட்டு தாமாகவே சித்திரவதை கருவியை நோக்கி அவர் சென்றார். போங்கடா அவங்க பன்றிக்கறி வேணான்னு சொல்லி வாயில வச்சு திணிக்கிறாங்க, துப்பிட்டு. இதை தின்னு நான் மாசுபடிந்து வாழ்வதை விட மதிப்புடையவராய் இறப்பதை நான் மேன்மென கருதி என்னை சித்திரவதனா செய்யுங்கன்னு சொல்லி அந்த சித்திரவதை செய்யக்கூடிய கருவியை நோக்கி ஓடுகிறார். உயிரை துச்சமாக மதிக்கவில்லை, அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தீட்டானதை தொடவில்லை. தன்னை எந்த ஒரு உணவுப் பொருளை கூட தீட்டுப்படுத்தக்கூடாது என்பதிலே அவர் கவனமாக இருந்தார். அப்ப பாவம் நெருங்க விடுவாரா? ஒரு உணவே தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்றதுல கவனமாக இருந்தவர் பாவம் நெருங்க விடுவாரா அந்த எலெயாசர்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அப்படிப்பட்ட வாழ்வு நமக்குள் இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கான வாழ்வு. நம்மை ஆவியில, ஆத்துமத்தில், சரீரத்தில், உலகத்தில் தீட்டுப்படுத்தி கொள்ளாதபடி நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுதான் பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம், கிறிஸ்துவே வாழ்வு, சாவு என்பதற்கு ஆதாயம். இதனால எது வந்தாலும் நம்ம இழக்க நம்ம தயாராக இருக்கணும். அதை ஆண்டவரே நமக்கு பலப்படுத்துவார். பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் வாசிப்பது போல, எனக்கு உறுதியூட்டும் இயேசுவினால எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. கடவுளுக்கான ஒரு வாழ்க்கை வாழ நமக்கு சந்தர்ப்பம் கொடுக்கின்ற பொழுது எதை குறித்தும் நாம் கவலைப்படக்கூடாது. இழப்புக்கோ இறப்புக்கோ கவலைப்படாதபடி ஆண்டவருக்காய் வாழ்கிற வாழ்வு முக்கியம் என்பதை எலசெயரை போல நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிலைத்து இருப்போம், ஆண்டவருக்காய் வாழ்வோம். எதை இழக்கம் இறக்கும் துணிவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.